சூரத்துல் ஃபலக், ஃபலக் என்று சொன்னா ஏர்லி மார்னிங், அதிகாலை, வைகறை பொழுது. இந்த சூரா அதிகமான முஃபஸ்ஸிரூன்களுடைய கருத்துப்படி மக்கி சூரா, மக்காவுல இறங்கப்பட்ட சூரா, 5 ஆயத்துகளை கொண்ட சூரா. சரி, இந்த சூராவுக்கு ஏன் அல்லாஹ் சூரத்துல் ஃபலக் என்பதாக பெயர் வைத்தான்? ஏனென்றால் அந்த சூரா ஆரம்பிக்குது எப்படி? குல் அஊது பிரப்பில் ஃபலக். முதலாவது வசனத்திலே ஃபலக் என்பதாக ஆரம்பிப்பதால தான் இந்த சூராவுக்கு சூரத்துல் ஃபலக் என்பதாக பேர் வந்திருக்கு. சரி, நாங்க சொன்னோம் சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துன் நாசும் ஒன்றாக இறங்கப்பட்ட சூரா. இந்த ரெண்டு சூராவுக்கும் சொல்வது அல் முஅவ்விததான். என்னது? அல் முஅவ்விததான். அப்படி என்றா பாதுகாப்பு தரக்கூடிய சூரா. என்னத்தை விட்டும் பாதுகாக்கும்? ஷைத்தானை விட்டு, சூனியத்தை விட்டு, கண்ணூரை விட்டு, செய்வினையை விட்டு, இது எல்லா தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாக்கிற சூரா தான் இந்த ரெண்டு சூரா. இதனாலதான் இந்த சூறாவுக்கு என்ன பெயர்? அல் முஅவ்விததான். இன்னொரு பெயர் இருக்குது, அல் முகஷ்கிஷதான். அல் முகஷ்கிஷதான். இந்த ரெண்டு சூறாலை சூரத்துல் ஃபலக்ல 5 வசனங்கள், சூரத்துன் நாஸ்ல 6 வசனங்கள், அப்ப மொத்தம் 11 வசனங்கள். இந்த 11 வசனத்தையும் அல்லாஹ் ஒன்றாக இறக்கினான். எப்ப சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு யூதர்கள் சூனியம் செய்தார்கள். சூனியம் இன்றைக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான் என்ன? சூனியம். சூனியம் இருக்குதா இல்லையா? சூனியம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலேயும் சூனியத்தை பத்தி பேசியிருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு சூனியம் நிறைந்த வரலாறு. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புகாரில வருது, அதே புகாரில வருது. ஆக பெரிய பயங்கரமான ஒரு பாவம் தான் சூனியம் என்று செய்யக்கூடிய ஒரு பாவம். ஆனால் ஒன்றை மாத்திரம் நாங்க நல்லா விளங்கணும், சூனியத்துக்கு தானாக தாக்கம் செலுத்தும் சக்தி கிடையாது. சூனியம் ஒன்று இருக்குது, அது நபிமார்களுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. இப்பயும் பலர் அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பல வியாபாரிகள், பல உலமாக்கள், பலவங்க நல்ல வழியில அழைக்கக்கூடியவங்க, அவங்கள படுக்கையில போடுறதுக்காக, வியாபாரத்தை முடக்கிறதுக்காக, உடம்புல நோயை கொடுக்கறதுக்காக, இப்படி பல வகையான சூனியம். எந்த அளவுக்கு நான் தேடி பார்த்தேன், 70 வகையான சூனியம் இருக்கு.
அந்த 70ஐயும் பார்க்கறதுக்கு இங்க நேரம் கிடையாது. முக்கியமானதை நாங்க பார்ப்போம். ஆனா எங்கட கல்புல உறுதியாக நாங்க நம்பணும் என்ன, சூனியத்துக்கு தானாக தாக்கம் செலுத்தும் சக்தி கிடையாது. அல்லாஹ் நாடினால் என்ன செய்யும்? சூனியம் தாக்கம் செலுத்தும். நோய் வந்தா நாங்க மருந்து குடிக்கிறோம். மார்க்கத்துல தடையா? தடை. ஆபரேஷன் பண்றது தடையா? பைபாஸ் பண்றது தடையா? எதுவும் தடையல்ல. ஆனால் அந்த ஆபரேஷன் மூலமாக, இந்த மருந்தின் மூலமாக நோய்க்கு நிவாரணம் கிடைக்கும், இந்த டாக்டர் மூலமாக தான் எங்க நோய் குணமாகும் நாங்க நம்பினா நாங்க ஆக பெரிய அநியாயக்காரர். மருந்து குடிப்போம், ஆனா இந்த மருந்தின் மூலமாக குணத்தை தருவது யாரு? அல்லாஹ். இந்த நம்பிக்கை தான் எங்கட கல்புக்கு வேணும். இந்த நம்பிக்கை தான் எங்கட கல்புக்கு வேணும். ஆகையால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நபிமார கூட விட்டு வைக்கல, நம்மளையா விட்டு வைப்பான்? நபிமார்களையே விட்டு வைக்காத ஒரு சமூகம், ஆக கெட்ட சமுதாயம் தான் யாரு? இந்த யூத சமுதாயம். யகூதிகள் ஆக மோசமானவர்கள். அடிக்க மாட்டேன், இதுக்கு பின்னால் ஒண்ணு செய்ய மாட்டேன், வாங்க வாங்கண்டா எல்லாரும் படையெடுத்து போனாங்க. போனத்தோட திரும்ப நாயுடைய வால் அப்படியே மாறி என்ன செஞ்சான்? கூப்பிட்டு வச்சு அடிச்சான். இதுதான் ஆக கெட்டவர்கள் உலகத்தில். அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், சும்ம கஸத் குலூபுக்கும் மின் பஅதி ذلك ஃபஹிய கல் ஹிஜாரதி அவ் அஷத்து கஸ்வா. ஏ ஊதர்களே, ஏ யூதர்களே, உங்களோட கல்வி எப்படி தெரியுமா? கல்லை விட மோசமான கல்லு. அல்லாஹ் சொல்றான், கல்லுக்கு கூட என்ற பயம் இருக்குது. நாங்க பார்ப்போம் சில நேரம் இந்த ரம்பொடையால போக போகல, நோரலி ரோட்ல போகக்கூடிய சில நேரம் கல்லுகள் அப்படியே மலையிலிருந்து விழுந்து ரோட்ல இருக்கு. அல்லாஹ் சொல்றான், அது சும்மா விழல, என்னுடைய பயத்தால விழு. நாவலப்பிட்டியில பாத்தீங்கன்னா, நாங்க ஓதின மதரசாவுக்கு பக்கத்துல ஒரு மலையிலிருந்து தண்ணி வரு, கல்லிலிருந்து. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பயத்தால வெடிச்சு தண்ணி வரு. அந்த கல்லை விட கெட்ட படைப்பு தான் இந்த உலகத்துல யூத படைப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே சூனியம் செய்த படை. ஆகையால் நாங்க ரொம்ப கவனமா இருப்போம். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பாதுகாப்புக்குரிய அத்துணை வழியையும் காட்டி தந்திருக்கிறான். நாங்க என்ன செஞ்சிடப்படாது, பராமுகமா இருந்திடப்படாது. உலகத்துல வாழ்ற காலத்துல ரொம்ப கவனமாக முஸ்லிம்கள் நாங்க வாழ். இப்ப என்ன நடந்த, யார் சூனியம் செஞ்ச, ஏன் செஞ்ச? சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் எல்லாத்திலையும் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மனைவி அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு லபீத் இப்னுல் அஸம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் என்ன செய்தான், அவனுடைய மகள்மார் பொம்பளை பிள்ளைகளை வச்சு சூனியம் செஞ்சான். சூனியம் செஞ்சா இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியாது எனக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு நிலைமை உண்டாகிட்டு உடம்பெல்லாம் வருத்தம், ஏதோ ஒன்றை செஞ்ச மாதிரி ஒரு ஞாபகம், ஆனா செஞ்சிருக்க மாட்டான். மார்க்க விஷயத்தில் அல்ல, மார்க்க விஷயத்தில் நபிமார்களுக்கு மறதி உண்டாகாது. கவனமா இருக்கும். இது அகீதாவுடைய விஷயம். துனியாவுடைய விஷயங்கள்ல இப்ப சாப்பிட்ட மாதிரி நினைப்பாங்க, ஆனா சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. இப்படியே கஷ்டம் கஷ்டம், என்ன நடக்குது ஒன்றும் விளங்குது இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட கையேந்த ஆரம்பிச்சு. இன்னைக்கு எங்கடவன் என்ன செய்யற தெரியுமா? சூனியத்துக்கு வைத்தியம் செய்யற, செஞ்சு போட்டு கோல் பண்ணி பத்துவா கேட்கிற, அசரத் சக்சஸ் இல்ல, கோயில்ல நல்ல ஒரு பூசாரி இருக்காராம், அவர் செஞ்சா சக்சஸ் ஆகுதாம், பரவாயில்லையா? பன்சலையில் ஒரு ஆமதுர் இருக்காராம், அவர் நல்ல சக்சஸ் ஆம். எவ்வளவு பெரிய ஈமான் கெட்ட பேச்சு இதெல்லாம். அங்க இருக்கிறவன் என்ன அல்லாட பேரை சொல்லியா உனக்கு சூனியம் வெட்ட போறேன்? முழுக்க முழுக்க 30 முக்கோடி தெய்வங்களையும் அழைப்பார்கள். ஆக பெரிய கெட்ட பாவம் இல்லையா இதெல்லாம்? ஆகையால எப்பயுமே எங்கட மார்க்கத்துடைய வரம்ப மீறக்கூடாது. ஒரு சிலர் என்ன செய்யற, சாமான் காணாம போனா அங்க போய் பூசாரி கிட்ட வெத்தில பாக்க மை வச்சு, எவ்வளவு கெட்ட பாவம் இதெல்லாம். 40 நாட்களுக்கு அமல்கள் இல்லாம போய் நாசமாக்கிடுவான் அல்லாஹ் அமல்களை. ஏன்? அல்லாட நம்பிக்கை இருந்தா நீ அந்நிய தெய்வங்களை நீ போய் தேடுவியா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்பயுமே எங்கட நம்பிக்கை சகோதரர்களே அல்லாவின் பக்கம் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரையும் நாங்க நம்பப்படாது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தினாங்க, யா அல்லாஹ் எனக்கு என்ன நடக்குதுன்னு விளங்குது இல்ல. கையேந்தி அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சாங்க. துஆ செஞ்சுட்டு தூங்கினாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரெண்டு மலக்குமார் அனுப்பினார். ஒருவர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலடியில நின்றார். அடுத்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலை பக்கத்தில் நின்றார். நின்று கேட்டார். ஒத்தர் மத்தவரை பார்த்து கேட்டார், மலக்கு, ஃபமா வஜஉ ரஜுல், இவருக்கு என்ன நோய்? யாருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி இவர்களுக்கு என்ன நோய்னு கேட்டார். கேட்டதோட அடுத்தவர் சொன்னார், மத்பூப், இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் காட்டி கொடுக்கிறான். இப்ப கேட்டார் அடுத்த மலக்கு, மன் தப்பஹு, யார் இவருக்கு சூனியம் செய்தது? சொன்னார், லபீத் இப்னுல் அஅஸம், லபீத் இப்னுல் அஅஸம் என்ற யூதன் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சூனியம் செய்தான். அடுத்த மலக்கு கேட்டார், என்ன பொருட்களை எடுத்து சூனியம் செஞ்சிருக்கிறான்? என்ன பொருட்கள் சொன்னாங்க? என்னத்தை தெரியுமா எடுத்திருக்கிறாங்க? முதலாவது ஃபீ முஷ்தின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீப்பு. ரெண்டாவது வ முஷாத்தத்தின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிக்கு முடி. தலை வாரும் போது தலையிலிருந்து உதிரக்கூடிய முடி, சிக்கு முடி, அதுக்கு தான் சொல்ற முஷாத்தா. மூணாவது வஜுஃபி தல்இ நக்லத்தின் தக்கரின், ஆண் ஈச்சம் பாலையினுடைய உரை.
தென்னை மரத்துல அந்த பூ வார மாதிரி ஈச்ச மரத்துல பூ வரும் காய் காய்க்கிறதுக்கு. அதுல கவர் ஒன்று இருக்கும், பார்த்திருப்பீங்க. அந்த கவர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீப்பு, இதெல்லாம் எடுத்து என்ன செஞ்சாங்க? ஊதினாங்க. சூனியத்தை ஊதி ஊதி செஞ்சு செஞ்சு ஊதி 11 முடிச்சு போட்டு கட்டினாங்க. எத்தனை முடிச்சு? 11 கெட்ட, கொழும்புல சொல்றேன்டா, கெட்ட போட்டு கட்டினாங்க. அதான் நல்லா என்ன செஞ்சான்? சூரத்துல் ஃபலக்கில் 5 வசனம், சூரத்துன் நாஸ்ல எத்தனை வசனம்? 6 வசனம், மொத்தம் 11 வசனம். இந்த 11 முடிச்சுகளையும் அவிழ்க்கிறதுக்கு 11 வசனத்தை அல்லாஹ் இறக்கி ஒவ்வொரு வசனமாக ஓத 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 சூனியத்துடைய ஒவ்வொரு முடிச்சுகளும் அவிழ ஆரம்பித்தது. இப்ப உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா, அல்லாஹ் எனக்கு வழியை காட்டி தந்துட்டான். என்ன யா ரசூலல்லாஹ்? எனக்கு சூனியம் செஞ்சிருக்கிறாங்களாம். எங்க இருக்குது யா ரசூலல்லாஹ்? முன்னாங்க மலக்குமார், அந்த சூனியம் எங்க தெரியுமா இருக்குது? ஒரு கிணத்துல இருக்குது. அந்த கிணத்துடைய பெயர் பிஇரு தர்வான். மதீனாலே ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தர்வான் என்ற கிணறு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த கிணத்துடைய தண்ணி மரத்தோண்டி மருதாணி நிறத்தை போல செவப்பாக இருந்துச்சாம். அந்த தென்னை மரம், அதுக்கு பக்கத்தில் இருந்த அந்த கிணத்துக்கு பக்கத்தில் இருந்த ஈச்ச மரத்துடைய காய்கள் எல்லாம் ஷைத்தாண்ட தலைகளை போல இருந்துச்சு. ஒரு பயங்கரமான இடத்துல வச்சு முடிச்சு போட்டிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி, சீப்பு எல்லாத்தையும் ஆண் ஈச்ச மரத்துடைய பாலையில வச்சு கயிறால கட்டி 11 முடிச்சுகள் போட்டு ஒரு ஊசியால குத்தி தான் என்ன செஞ்சிருந்தான், கிணத்துக்குள்ள போட்டு வச்சிருந்தான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? 3 சஹாபாக்கள் அனுப்பினாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 3 பேரையும் அனுப்பி என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூனியத்தை எடுத்தாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, 6 மாசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூனியத்தால கஷ்டப்பட்டான். 6வது மாசத்துல தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன செஞ்சான்? வழியை காட்டி கொடுத்தான். ஆயிஷா அம்மா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இதை வெளியெடுத்து நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்திருக்க கூடாதா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல, ஃபகரிஹ்து அன் உஸவ்விர அலன் நாஸி ஃபீஹி ஷர்ரா, மக்களுக்கு மத்தியில தீமையை பரப்புறதை நான் விரும்பல, நான் மன்னிச்சு. அவன் சூனியம் செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும், நான் மன்னிச்சுட்டேன். இன்றைக்கு என்ன செய்யறா? இவருக்கு ஒருத்தர் சூனியம் செஞ்சா அவர் அவனுக்கு எதிராக சூனியம் செய்யணும். ஹராம், பெரும் பாவம். உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருந்தா சூனியத்தை வெட்டுவதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. சூனியத்தை இல்லாம ஆக்குறதுக்கு மார்க்கம் என்ன வழிமுறையை காட்டி இருக்குதோ அந்த வழியை நாங்க பின்பற்றி என்ன செய்யலாம்? சூனியத்தை இல்லாமல் ஆக்கலாம். ஆனா இன்னொருத்தருக்கு எதிராக நாங்க என்ன செய்யலாது? சூனியம் செய்வதற்கு எங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த பெரும் கொடிய இந்த நோயிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாக்கிறதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செஞ்சான்? இந்த 11 வசனங்களை இறக்கினான். ஒவ்வொன்றாக ஓத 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்புல இருந்த முடிச்சுகள் எல்லாம் அப்படியே வெளியே போக ஆரம்பிச்சிச்சு. இப்ப இந்த சூனியத்துடைய சட்டம் என்ன? சூனியத்துடைய சட்டம் என்ன? சூனியம் செய்வதுடைய குத்தம் என்ன? இந்த உம்மத்துடைய கருத்து என்னன்னு சொன்னா, சூனியம் வந்து முஹர்ரமுன் தஹ்ரீமன் கத்இயன், ஹராம், தெளிவான ஹராம், ஆகப்பெரிய பெரும் பாவம். எந்த அளவுக்கு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்தனிபு ஸப்அல் மூபிகாத். புகாரியில வருது, உங்களை நாசமாக்கக்கூடிய 7 பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுல ஒன்றுதான் இந்த சூனியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல சூனியம் செய்றவங்களை கொல்லுமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆர்டர் போட்டான். யாராவது சூனியம் செய்யறவன் இருந்தா அவன் கழுத்தை வெட்டி போவான். ஏன்? அவன் வந்து ஒரு முஸ்லிம நாசமாக்குறான், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பாழாக்குறான். இப்ப இந்த சூனியம் பல வகையான சூனியம் இருக்குது, பல வகை. நான் சொன்னேன் 70 வகையான சூனியம் இருக்குது. அதுல முக்கியமான 6 வகை எங்க எல்லாருக்கும் நான் சொல்ல போக உங்களுக்கு வழங்கும். இப்படி இப்படி எல்லாம் இருக்குது, அனுபவத்துல கண்டிருப்பீங்க. 6 வகையான சூனியத்தை நாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது தான் சிஹ்ர்.